வணக்கம் நண்பர்களே, ஓ பன்னீர்செல்வத்திற்கு கிடைத்த புதிய அங்கீகாரம் இனி வரக்கூடிய தேர்தலில் ஓபிஎஸ்ஸிற்கு நிச்சயம் வெற்றிதான். ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக சசிகலாவும் டிடிவி தினகரனும் ஒரே பக்கம் இருக்கப் போவதாகவும், அவர் யாருக்கு ஆதரவுகளை கொடுக்கிறாரோ அந்த கட்சிக்கு நிச்சயம் நாங்களும் ஆதரவு கொடுப்போம் என்பதை டிடிவி தினகரனும் சசிகலாவும் தெரிவித்துள்ளனர். ஒருபோதும் எடப்பாடியின் தலைமையை ஏற்று செல்லக்கூடிய கட்சிக்கு ஆதரவுகள் கிடையாது என்பதை மூவரும் தெரிவித்த நிலையில் தற்பொழுது திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அதிமுகவின் எதிரி என்ற காரணத்தினாலும் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை உருவாக்கியது திமுகவை வீழ்த்துவதுதான் என்ற காரணத்தினாலும் திமுகவின் தலைமையில் கூட்டணி கிடையாது. என்டிஏவுடனும் கூட்டணி கிடையாது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறது. இதில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு புதிய அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்களும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்களில் இருந்து பெருமளவிலான தொகுதிகளையும் மக்களையும் தவெகவிற்கு ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய பட்சத்தில் துணை முதல்வர் பதவி கூட ஓபிஎஸ்ஸிற்கு வழங்கப்படலாம். அல்லது 3 அல்லது 4 அமைச்சர்கள் தவெக ஆட்சி அமைந்தால் வழங்கப்படலாம் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இனி வரக்கூடிய அரசியல் காலகட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் துணை நின்று வெற்றியடைவதற்கான முயற்சியில் ஓபிஎஸ் அவர்கள் ஈடுபடுவார் என்ற புதிய அங்கீகாரமும் ஓபிஎஸ்ஸிற்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அதிமுகவை மீண்டும் ஓபிஎஸ் கைப்பற்ற முடியாதா என்ற ஒரு கேள்விக்கு நிச்சயமாக 2026 சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து எடப்பாடியை அப்பகுதியில் உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் மாஜி அமைச்சர்களுமே விரட்டியடிப்பார்கள். தோல்வியடைந்த கட்சி எடப்பாடியால் தான் என்ற காரணம் வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். அப்பொழுது அதிமுகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஓபிஎஸ்ஸின் வீட்டிற்கே தேடி வருவார்கள் என்ற நம்பிக்கை இருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் தனது ஆதரவாளரிடம் தெரிவித்திருக்கின்ற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு வழங்கப்பட்ட புதிய அதிகாரங்கள் அவரது அரசியல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லுமா என்பதை உண்மையான அதிமுகவின் தொண்டர்கள் கூறுங்கள். தவெகவின் தலைமையில் கூட்டணி வைத்தால் அதிமுகவின் தொண்டர்கள் ஆதரவுகள் இருக்குமா என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.